என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு முழுவதும் அஸ்த நட்சத்திரம் இருக்குதுங்க. திதி துவாதசி திதி. இந்த நாளில் நேத்திர ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று அறவாழ்க்கை. சுபகாரியம் செய்ய நாற்பது சதவீதம் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு வந்து அஸ்த நட்சத்திரம் துவாதசி திதியும் கூடியிருப்பதால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. அதே போல முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கணும், பித்ருக்களுடைய தோஷங்கள்லாம் இருக்கக்கூடாது, முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி இருக்கணும் அப்படின்னா கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி சப்பாத்தி பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பசுமாட்டுக்கு இந்த கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தி தானம் கொடுப்பதால் என்ன ஆகும் அப்படின்னா சூரிய தோஷம், சூரியன் தான் பித்ருக்கள்னு சொல்லுவாங்க முன்னோர்கள், அந்த தோஷம் நீங்கி நமக்கு வந்து வாழ்க்கையில எந்த விதமான தடையும் இல்லாம, நம்முடைய வளர்ச்சிக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி பயணம் சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு ராகு காலம் வருங்க. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இந்த காலகட்டத்துல உங்க ஊருக்கு அருகாமையில பைரவர் கோவில் இருந்தாலும் சரி, இல்ல ஆலயத்துல பைரவர் சன்னதி இருந்தாலும் சரி, அங்கு சென்று இந்த காலத்துல இந்த நேரத்துல நாலு டு ஆறு மாலை பைரவருக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் விளக்கேத்துங்க. முடிஞ்சா வாழைப்பழம், வெற்றிலை, களிப்பாக்கு ஒரு தேங்காய் உடைச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வரளி பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். பைரவருக்கு சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் குறைகள் விலகும். பைரவர் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. நன்றி.